நண்பர்களே, இன்றைக்கி வந்து யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எப்படி டீ கடையிலிருந்து இந்தியாவின் பிரதமர் ஆனார், இன்றைக்கி உலக புகழ்பெற்ற தலைவர்களில் ஒருத்தராக எப்படி ஆனார் அப்படிங்கிறத பற்றியான டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். 1950 செப்டம்பர் 17 குஜராத்தில் வாட்நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல பிறந்திருக்கார். இவர் வந்து இவருடைய தந்தை தான் வந்து ரயில்வே நிலையத்தில் வந்து டீ கடை வச்சுருந்தது. அதில் வந்து இவர் தந்தைக்கு உதவியாக டீ விற்றிருக்கார். இதுதான் வந்து பிற்காலத்தில் வந்து டீ கடை நடத்தியவர் வந்து இந்தியாவின் பிரதமராக இருக்கார், மிகவும் ஃபேமஸானது. இவர் தன்னுடைய பள்ளி படிப்பை முடிச்சுட்டு இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, முழு நேர ஆர்எஸ்எஸ்ஸினுடைய தீவிர உறுப்பினராக, முழு நேர உறுப்பினராக சேர்ந்திருக்கார். இதற்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2001 ஆர்எஸ்எஸ் வந்து இவரை குஜராத்தினுடைய சட்டமன்றத்துக்கு தேர்தலில் வந்து அனுப்புகிறாங்க, பிஜேபிக்கு அனுப்புகிறாங்க. அவர் குஜராத் சட்டமன்ற தேர்தலில் நின்று வெற்றி அடைகிறாரு. 2001 குஜராத்தினுடைய முதலமைச்சராக வராப்புல. 2001லேருந்து 2014 வரைக்கும் குஜராத்துக்கு 3 முறை முதலமைச்சராக இருக்கார். இந்த 2001 பதவி ஏற்றி 2002 தான் வந்து ஒரு மிகப்பெரிய சர்ச்சையான இந்த குஜராத் கலவரம் நடக்குது. கிட்டத்தட்ட 1000 பேருக்கு மேலே இறந்துட்டதாக சொல்கிறாங்க. இது உச்சநீதிமன்றத்துக்கு போகுது. அதில் வந்து ஆதாரங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு இதில் வந்து விடுதலை ஆகிறாங்க. இதற்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த குஜராத் மாடல், அந்த வளர்ச்சி அது இது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் இந்தியாவிலேயே ஹைப் ஆகுது. அதுக்கப்புறம் 2014 நாடாளுமன்ற எலெக்ஷனில் நின்று பாரத பிரதமராக முதல் முறையாக பதவியேற்கிறார். அன்றிலிருந்து இன்று முறை, அதாவது மூன்றாவது முறையாக இப்போ இந்தியாவின் பிரதமராக பதவி வகிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அந்த 17 வயசு இதை முடிச்சுட்டு பள்ளி படிப்பை முடிச்சுட்டு முழு நேர ஆர்எஸ்எஸ் வாதியாக இவர் வந்து சேர்ந்த பிறகு தொழிற்கல்வியில் வந்து ஒரு டிகிரி பண்ணுறாரு. அதுக்கப்புறம் குஜராத் யூனிவர்சிட்டியில் வந்து மாஸ்டர் பண்ணுறாரு. பிஜேபி சேர்ந்த பிறகு இவருடைய இதில் வந்து நிறையா வளர்ச்சியும் இருக்குது, நிறையா கான்ட்ரவர்சியல் இஷ்யூஸும் இருக்குது. தற்சமதிக்க வரைக்கும் மிக சிறப்பான ஒரு ஆட்சி. உலக அளவில் ரொம்ப இந்தியாவை வந்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான இடத்துக்கு எடுத்துகிட்டு போனது முக்கியமானது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இவருடைய முக்கியமான திட்டங்கள் பற்றி வந்து பார்த்திங்கன்னா, ஸ்வச் பாரத், சன் சன சோனா, மன்னிக்கணும் நமக்கு இங்கே ஹிந்தி தெரியாததுனால, Jan Dhan Yojana, make in India, digital India, டிஜிட்டல் இந்தியாங்கிறது மிக கடுமையான சக்ஸஸ். உங்களுக்கு தெரியும், ரோட்டில் கூட இப்போ வந்து UPI, QR code, scan and pay இது வந்து ரொம்ப அதிக அளவில் போய்கிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்டிகிள் 370 நீக்கினது, இதுவும் வந்து மிகப்பெரிய சாதனை தான். ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை நீக்கினது. சிஏஏ, ஆத்ம நிர்பார் திட்டம். ஆத்ம நிர்பார் இப்போ நல்லா உங்களுக்கு சிறப்பாக நிறைய பொருட்களை வந்து இந்தியாவில் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து இந்த இராணுவத்தை வந்து நவீனப்படுத்தினது. இது போன்ற உலகளாவிய இந்தியாவுக்கும் சார்ந்த ஏகப்பட்ட எண்ணற்ற நடவடிக்கைகள் வந்து இந்த மோடியினுடைய ஆட்சியில் வந்து நடந்திருக்கு. அதிகமான வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து அந்த வெளியுறவு கொள்கையும் சரி, இந்திய அயல் நாடுகள் நட்புகளையும் வந்து வளர்த்தது ஒரு முக்கியமான பெருமையாக சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 27 நாடுகளுக்கு மேலே இவருக்கு ஒரு சிறப்பான பட்டங்கள், அந்த நாட்டினுடைய உயரிய விருதுகளை எல்லாம் வழங்கியிருக்காங்க. எதுக்கு நான் இதை வந்து இதுவாக சொல்கிறேன் அப்படின்னா, இவருடைய ஆட்சியில் தான் வந்து அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ரொம்ப ஃபேமஸ் ஆனுச்சு. அந்த புல்வாமா தாக்குதலுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே பண்ணோம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த பெகல்காம் அட்டாக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணி இந்தியா வந்து இன்றைக்கி இராணுவ பலத்தில் இந்த அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு இந்த நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சியை நம்ம முக்கியமாக சொல்லலாம் மக்களே. இது இல்லாமல் இவர் மேலே இந்த ஆட்சி மேலே ஏகப்பட்ட நிறைய குறைபாடுகள் இருக்குது. இதிலேருந்து எல்லா அரசு அமைப்புகளையும் வந்து தனக்கு வேண்டாதவர்கள் மேலே ஏவுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உள்நாட்டில் இவருக்கு ஏகப்பட்ட கெட்ட பேர்கள் இருந்தாலும் கூட வெளியிலிருந்து நம்ம பார்க்கையில் இந்தியாவை அடுத்த இடத்துக்கு எடுத்துகிட்டு போனதுக்கான பெருமையை வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்கள் கண்டிப்பாக கொடுக்கலாம். சமீபத்திய நியூஸ் என்ன பரவிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த RSS அமைப்பு வந்து அடுத்த எலெக்ஷனுக்கு வேறு ஒரு தலைவரை வந்து இனம் காணுவதாகவும் நரேந்திர மோடி அவர்களுக்கு இதுதான் கடைசி தேர்தல் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம்.